மறைந்த பிரபல இயக்குனர் மகேந்திரன் உடலுக்கு திரையுலக பிரபலங்கள் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அவரது உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு மந்தைவெளி கல்லறையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
உதிரிப்பூக்கள், முள்ளும் மலரும், ஜானி உட்பட மறக்க முடியாத பல்வேறு படங்களை இயக்கிய இயக்குநர் மகேந்திரன் சென்னை பள்ளிக்கரணை அடுத்த சுண்ணாம்பு கொளத்தூரில் வசித்து வந்தார். 79 வயதான மகேந்திரன் கடந்த சில மாதங்களாகவே சிறுநீரக கோளாறால் அவதிப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனை அடுத்து பள்ளிக்கரணையை அடுத்த சுண்ணாம்பு கொளத்தூரில் உள்ள அவரது இல்லத்தில் மகேந்திரனின் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அவரது உடலுக்கு நடிகர் ரஜினிகாந்த், கமலஹாசன், வைரமுத்து, இசையமைப்பாளர் இளையராஜா, இயக்குநர்கள் SP Muthuraman, Bharathiraja, Murugadoss, Ranjith, நடிகைகள் ராதிகா, சுஹாசினி என திரையுலகத்தினர் திரண்டு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். தனது கடைசி காலம் வரை சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்படாமல் வாழ்ந்தவர் மகேந்திரன் என்றும், எனக்குள் ஒரு ரஜினிகாந்த் இருப்பதை மகேந்திரன் தான் அறிமுகப்படுத்தினார் என்றும் நடிகர் ரஜினிகாந்த் புகழாரம் சூட்டினார்.
எனக்கு வந்து எனக்குள்ளே வந்து இன்னொரு ரஜினிகாந்த் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கே காட்டியவர் மகேந்திர சார் அவர்கள். ஒரு புது நடிப்பு பரிமாணத்தையே வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தவர்.
மகேந்திரனை பார்த்து சினிமா எடுக்க வேண்டும் என்று ஒரு இளைஞர் கூட்டமே திரையுலகிற்கு வந்ததாக நடிகர் கமலஹாசன் நினைவு கூர்ந்தார்.
படம் அற்புதமான படம் என்று எனக்கு தெரியும். அது எக்காரணத்தை கொண்டும் தடைபட்டு விடக்கூடாது என்று நாங்கள் எல்லோரும் முயன்று வெளிக்கொண்டு வந்த படம்தான் முள்ளும் மலரும். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல அற்புதமான படங்களை அவர் எடுத்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து சினிமா எடுக்க வேண்டும் என்று ஒரு இளைய கூட்டமே புறப்பட்டு வந்தது என்பது மிகையாகாது சொன்னார்.
திரையுலகத்தினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலிக்கு பின்னர் மாலை 4 மணி அளவில் மகேந்திரனின் உடல் மந்தைவெளியில் உள்ள கல்லறைக்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. இறுதி ஊர்வலத்தில் திரையுலக பிரபலங்களும் குடும்பத்தாரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மந்தைவெளியில் உள்ள செயின்ட் மேரிஸ் சர்ச் கல்லறையில் மகேந்திரனின் உடல் சந்தன பேழையில் வைத்து நல்லடக்கம் செய்யப்பட்டது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.